ஹாய், வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பெயர் Sivakumar, consultant psychologist and hypnotist, அறிதுயில் பயிற்சியாளர் மற்றும் உளவியல் ஆலோசகர். நாம் தொடர்ந்து கனவு மெய்ப்பட என்ற பயணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். சென்ற நிகழ்ச்சியின் போது உணர்ச்சிகள், அடுத்தவர்கள் கூறும் விமர்சனங்களால் நம்முடைய உணர்ச்சிகள், உடலில் தோன்றும் உணர்ச்சிகள் நம்மளை எப்படி பாதிக்கின்றன, எந்த விதத்திலாம் பாதிக்கின்றன என்று பார்த்தோம். பார்க்கும் பொழுது அறிவை மீறி உணர்ச்சி வயப்படுதல் என்ற செயல் நடைபெறுகிறது என்பது எப்படி நடைபெறுகிறது என்பது சில கேஸ் ஸ்டடியில் பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக பொது நிகழ்ச்சியை கூட நீங்கள் கவனிச்சிருக்கலாம். அதாவது ஒரு உணவகத்துக்கு வந்து ஒரு கல்லூரி பெண்கள் தோழிகள் ஒரு 5-6 பேர் போகிறாங்க. இது நம்ம பார்த்துருக்கலாம், நடைமுறை நிறைய இடங்களில் பார்த்துருக்கலாம். போய் உட்கார்றாங்க. உணவு ஆர்டர் செய்து விட்டு சாப்பிட உட்கார்கள். அந்த நேரம் வந்து ஒரு கரப்பாம்பூச்சி வந்து உட்காருதுன்னு வச்சுங்களேன் அந்த டைனிங் டேபிளில். அவங்க எப்படி நடந்து கொள்ளன்னு பார்த்துருப்பீங்கல்ல, நானே பார்த்துருக்கேன். அதாவது உடனே என்னென்னா, கரப்பாம்பூச்சி பெண்களை பொறுத்தவரை மிகப்பெரிய எதிரி என்னமோ தெரியல. உடனே எந்திரிச்சு ஆடன்னு குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அங்கேயும் இங்கேயும் அழைப்பாங்க. அதுவும் அந்த கரப்பாம்பூச்சி இவ போடுற ஆட்டத்தை அங்கேயும் இங்கேயும் பறந்து பறந்து போய் உட்காரும். ஒரு பெரிய ரகளை, ஒரு கலைபுரம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நடந்து கொண்டு இருக்கும். கத்தினா கொஞ்சம் சிறிது நேரம் கழித்து அந்த உணவு சப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணுவார், ஒரு கப்பு இல்லை பிளேட்டு கொண்டு வந்து வச்சுட்டு அது எந்த இடத்துல உட்காருதோ வெயிட் பண்ணி பார்த்துட்டு டக்குன்னு போட்டு அது மேலே மூடி எடுத்து போய் வெளில போட்டுருவார். இப்பொழுது ஏன் அந்த பெண்மணிகள் அதை செய்ய முடியல, ஏன் இவர் எப்படி செஞ்சார்? எகெயின் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த உணர்ச்சி வயப்படுதல் வேலை செய்யுது. கரப்பாம்பூச்சியை பார்த்தவுடன் அவர்களுக்கு உடனே அந்த பயம், அந்த அருவருப்பு, அதுதான் தலை தூக்குது. அதனால் செயல் பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்னே தெரியாமல் புரியாமல் அந்த அவன் குதிக்கிறது, அந்த ஆட்டம் போடுறது, இது எல்லாத்த விட ஒரு கப்பு எடுத்து மேலே வச்சு கவுத்து எடுத்துகிட்டு போய் வெளில போகிறது ரொம்ப சுலபமான செயல். இருந்தாலும் அவங்க செய்யறதில்லை. ஏன்னா அங்கேயே உணர்ச்சி பயப்படுதல் நடக்கிறது. ஆனால் அந்த பையன் செய்கிறது வந்து அறிவுபூர்வமாக செயல்பட்டான். இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து இதை இரண்டு விதமாகவும் சொல்வார்கள். ஒன்று வந்து ரியாக்ஷன், இன்னொன்று வந்து ரெஸ்பான்ஸ். அதாவது எதிர்வினை சொல்லுவாங்க. எதிர்வினைங்கிறது ரியாக்ஷன் சொல்லுவாங்க. ரெஸ்பான்ஸுங்கிறது அறிவுபூர்வமாக யோசித்து என்ன செய்யணும், அந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம எப்படி செயல்படணும், இதுதான் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறது. ஆனால் நிறைய பேர் ரியாக்ட் பண்ணுவாங்க, உடனே அனிச்ச செயல் மாதிரி நடந்து கொள்வாங்க. ஏன்னா அங்கே வந்து அந்த உணர்ச்சி தான் அதிகமாக வேலை செய்யுது. ஸோ இந்த மாதிரி உணர்ச்சி வயப்படுறதுனால எவ்வளோ பேர் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறார்கள், எவ்வளோ தோல்விகளை அடைந்தார்கள் என்று பார்க்கும்பொழுது, நான் பார்த்தோம் சென்ற நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது ஒரு பெரிய மிகப்பெரிய மருத்துவர், மிகப்பெரிய குத்துச்சண்டை வீரர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வயப்படும் பொழுது தோற்று போயிடுறாங்க. நம்முடைய வரலாற்றிலேயே பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மனதினை கட்டுப்படுத்த முடியாமல் தோல்வி அடைந்தவர்கள் தான். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் இந்த மாதிரி உணர்ச்சிகள் வந்து டாமினேட் பண்ணுது, எப்படி வந்து அறிவை ஓவர் பவர் பண்ணுது என்று பார்த்தீங்கன்னா அறிவியல் ரீதியாக அதற்கு காரணம் இருக்குது. அதை இன்று நாம் பார்ப்போம். அதாவது நமக்கு எல்லா மனிதனும் இரண்டு ஆற்றல் உண்டு. ஒன்று வந்து அறிவு, இன்னொன்று வந்து உணர்ச்சி. அறிவுங்கிறது மூளை செயல்படக்கூடிய ஒரு செயல், உணர்ச்சிங்கிறது இதயம்னு சொல்லலாம். ஏன்னா உணர்ச்சி நான் இதயபூர்வமான வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி இதெல்லாம் எக்ஸ்பிரஸ் பண்ணுறோம்ல, அதனால் இதயத்தை வந்து ஒரு உறுப்பாக சொல்லுவாங்க உணர்ச்சி வயப்பட்டு செய்யப்படும் போது. ஸோ இந்த ஆற்றல் வந்து அதிகமாக மேலோங்கி இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா உணர்ச்சி தான். என்ன காரணம்னா, ஒரு செயல் நம்ம செய்கிறோன்னா உணர்ச்சி வந்து 1000 ஆஃப் செகண்டில் வந்து செயல்படுது அப்படிம்பாங்க. ஆனால் அறிவுங்கிறது 1/12,000 ஆஃப் ஏ செகண்ட் சொல்லுவாங்க. அப்போ வந்து உணர்ச்சி தான் உடனே செயல்படுது, அறிவு செயல்படுறதுக்கு டைம் எடுத்துக்குது. இப்போ வந்து அப்போ வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வயப்படுதல் தான் நம்ம சொல்லுவோம், அறிவு வயப்படுதல் சொல்ல மாட்டோம். ஏன்னா உணர்ச்சி வந்து நம்மளை மீறிய செயலாக நடைபெறுகிறது, அறிவு வந்து நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்து நடைபெற செயலாக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து உணர்ச்சி வயப்பட்டு விட்டோம்னு சொல்கிறோம் இல்லையா, அறிவு வயப்பட்டோம்னு யாரும் சொல்கிறதே கிடையாது. இதனால தான் உணர்ச்சி டாமினேட் பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தி. அது எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், அவங்க தான் வாழ்க்கையில் பெரிய வெற்றியாளர்களாக வந்திருக்கிறாங்க. அதாவது சொல்லப்போனால் அந்த உணர்ச்சிங்கிறது Emotions சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் வந்து இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. அதை இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்றால் என்னவென்றால் அறிவுபூர்வமாக அந்த உணர்ச்சியை எப்படி கையாளுவது. உணர்ச்சி வந்து எல்லாத்துக்கும் இருக்கும், உணர்ச்சி இல்லாத மனிதனே கிடையாது, உணர்ச்சி இல்லைன்னா மனிதனே கிடையாது. முதல்ல அன்பு, காமம், பசி, இச்சை எல்லாமே இருக்கும். இது வந்து இல்லாமல் இருந்தால் மனிதன் கிடையாது. அப்போ இப்படி இந்த உணர்ச்சிகளை எப்படி கையாளுங்கிறது தான் முக்கியம். அந்த அந்த உணர்ச்சிகளை வந்து எப்படி நமக்கு வந்து செயல் வெற்றியடைறதுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்துறது, இதுதான் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்வார்கள். அதை பற்றி நாம் இன்று பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா ஒரு மோட்டார் சைக்கிள் பைக் வாங்குறதுக்கு ஒருத்தர் போகிறான்னு வச்சுங்களேன். அவர் வந்து அந்த பைக்கு வாங்குறதுக்கு அவருடைய நண்பர்கள் வந்து காரணம் கேட்குறாங்க, நீ எதனால் இந்த பைக் வாங்கின அப்படின்ட்டு. அவர் வந்து இதை வந்து நிறைய சேல் ஆகிருக்கு, சர்வீஸ் நெட்வொர்க் நல்லா இருக்குது, இல்லை அதிக மைலேஜ் தருது, அதனால் அந்த பைக்கை வாங்கினா அறிவு பூர்வமாக நடந்துக்கிட்டான்னு அர்த்தம். அதை விட்டு அந்த கலர் எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த பிராண்ட் எனக்கு பிடிச்சிருக்குன்னா உணர்ச்சி வயப்பட்டு நடந்துக்கிறான்னு அர்த்தம். இதான் வித்தியாசம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயல் அது வந்து உணர்ச்சி வயப்படும் பொழுது அறிவு பயப்படுவது எப்படின்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் வியாபாரம் தொடங்குறீங்க, ஒரு திட்டத்தை ஆரம்பிக்கிறீங்க, அதில் நீங்கள் எப்படி வெற்றி அடைகிறீங்க, அந்த வெற்றி அடைகிறதுக்கு காரணங்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. பார்க்கும் பொழுது அறிவு வந்து ஏறத்தாழ 20 விழுக்காடு, 20% தான் அறிவோட கான்ட்ரிபியூஷன் இருக்குங்கிறாங்க. மீதி நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த வியாபாரம் வெற்றி அடைகிறதுக்கு மீதி நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த நிறைய காரணங்களில் ஒன்று முக்கியமான ஒன்று எதுனா, இந்த உணர்ச்சிகளை எப்படி கையாளுவது என்பது தான். உணர்ச்சிகளை எப்படி கையாளுவது என்று தெரிந்து கொண்டவர்கள் பெரிய வெற்றியாளர் வர்றாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சியாளர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு 121 பிஸ்னஸ் ஒரு அதாவது பெரிய தொழிற்சாலை தொழில் பண்ணுறவங்க அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறாரு. 121 இது ஆராய்ச்சி பண்ணுறாரு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 181 பேரை வந்து பேட்டி எடுக்கிறார். பேட்டி எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த 181 பேரில் வந்து அதிகமாக அந்த இவங்கெல்லாம் 181 பேர் ஐடென்டிஃபை பண்ணி எடுத்தவங்களாம் வெற்றியாளர்கள், அந்த பிஸ்னஸ் செஞ்சு வெற்றி அடைந்தவர்கள். அவங்கள பேட்டி எடுக்கும் பொழுது அவங்க சொல்கிற காரணம் பார்த்தீங்கன்னா, அறிவுபூர்வமாக செயல்பட்டு வெற்றியை சாதிச்சை விட அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மீதி விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதாவது அந்த தொழிலாளர்களை வந்து அரவணைத்து போதல், அவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணுறது, இன்சென்டிவ் கொடுத்து மோட்டிவேட் பண்ணுறது, அவங்களோட குடும்ப நலனை பேணி பாதுகாத்தல், இந்த மாதிரி விஷயங்கள் தான் பிஸ்னஸுக்கு வந்து அதிகப்படியான வெற்றியை கொடுத்திருக்கிறது. அப்போ வந்து அறிவுங்கிறத விட அதுக்கு என்ன, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது என்ன டெக்னாலஜி, அது எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணோம், இந்த மாதிரி அறிவுமான விஷயங்களை விட அந்த எப்படி நடத்தி செல்வது. இந்த ஆராய்ச்சியை செய்தவன் பெயர் வந்து டேனியல் கோல்ட்மேன் என்ற பெயர். இந்த ஆராய்ச்சியின் முடிவில் பார்த்தீர்கள் என்றால், யாரெல்லாம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கையாண்டார்களோ அவர்கள்தான் இவன் அவங்களுடைய தொழிலும் வெற்றி அடைந்திருக்கிறார்கள், வாழ்க்கையிலும் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். இந்த அரிய உண்மையை அவர் கண்டுபிடித்து மக்களுக்கு சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து இதை பற்றி அடுத்த நிகழ்வில் நாம் சிந்திப்போம். அதுவரை உங்களிடம் வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது சிவகுமார். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.